Praise the Lord. இன்றைய நாளுக்கான வேத வசனம், உன்னை சிருஷ்டித்தவரும் உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக்கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன். ஏசாயா 43:1. இன்னைக்கு மனிதர்கள் எல்லாரும் நமக்கு சில ப்ராமிஸ் பண்றாங்க. அந்த ப்ராமிஸை தான் நம்ம நிறைய நம்புறோம். அதை தான் தெய்வ வாக்கா எடுத்துக்கிறோம். அதை ரொம்ப மெடிடேட் பண்றோம். அதை ரொம்ப வாழ்க்கை முழுக்க மறக்கவே மாட்டோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ பயப்படாத, உன்னை நான் விடுதலை ஆக்கிட்டேன், உன்னை நான் தான் பேர் சொல்லி அழைச்சிருக்கிறேன், நீ தான் என்னுடையவன் அப்படின்னு சொல்றார். நம்ம ஆண்டவருக்கு உரியவர்களாக இருக்கும்போது நம்ம ஏங்க பயப்படணும்? இத மத்த யாரும் சொல்லல, ஆண்டவரே ப்ராமிஸ் பண்ணிருக்காரு. சோ இத மெடிடேட் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இலக்கை அடைவீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.